You go ஓ அப்படின்னு இன்னைக்கு CSK வந்து என்ன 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 சொல்ற புரியல எனக்கு அப்படின்னு நம்ம சாக்கார மாதிரி அவங்க ரியாக்ஷன் அப்படியே வாயிலிருந்து வார்த்தையை வெளியே வர ஆன்றாங்க, ஒன்றும் புரியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, CSK வின் மிக முக்கியமான பவுலராக, டா டீமுடைய ஆல்ரவுண்டராக இரண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அணிக்கு உள்ள வந்த Dwayne Bravo இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் அந்த அணியில வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான வீரராக இருந்து CSK லேயே ரிட்டையரும் ஆகி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு IPL லேயே உடனடியாக அவங்களுடைய பவுலிங் கோச்சாகவும் இருந்தார் இல்லையா? இன்னைக்கு அவரை KKR தூக்கிடுச்சு அப்படின்னு அங்கிருந்து அவங்க சிரிக்கும் போது இங்கிருந்து உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு பாட்டை போட்டு நம்முடைய CSK இங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கான காரணம் Dwayne Bravo இங்கிருந்து அங்க போயிட்டாருன்றதான். பட் ஏன் Dwayne Bravo இந்த முடிவு எடுத்திருப்பாரு நினைக்கிறீங்க? நிறைய பேர் வந்துட்டு Dwayne Bravo குயில குடிச்சு குயில் அடிச்சு பாட சொல்லுகிற உலகம் அப்படின்னு அவர் பார்வையிலிருந்து பாடுற மாதிரி சில பேரு பாம்புக்கு பாலை கொடுத்து வளர்த்தேன் அந்த பாம்பு என்னை கொத்திருச்சு அப்படின்னு பாட்டெல்லாம் போடுறாங்க, ஏன் டயலாக்லாம் வைக்கிறாங்க. பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, Dwayne Bravo மாதிரி ஒரு வீரருக்கு ஐயா நீங்க ஏன் வந்து அந்த அணியில ஒரு பவுலிங் கோச்சாக இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஏன் மென்டார் பதவியை கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்கும்போது மென்டாரா, ஓ is it அப்படின்னு யோசிக்க தோணும் இல்லையா ஒருத்தருக்கு. ஸோ அவருக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஸ்டீஃபன் பிளமிங் ஹெட் கோச் இருக்காருப்பா, அவருக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு கோச்சுப்பா, அதுல நான் ஒரு கோச்சுப்பான்னு இருக்கிறதுக்கும் இங்க ஏங்க அப்படி இருக்கீங்க, இங்க வாங்குங்க உங்களை நான் எப்படி அழகு பாக்குறேன் பாருங்கன்னு இப்படி திரும்பி பார்த்தா வா இது இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்குது அப்படின்னு அவர் யோசிக்க தோணும் இல்லையா? அதுதான் இங்க விஷயம். ஸோ ஒரு பவுலிங் கோச்சாக மட்டுமே இருந்த Dwayne Bravo அவர்களுக்கு KKR அப்படின்ற அந்த டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் என்ன பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா, எங்களை போன வருஷம் வழி நடத்தி இங்கிருந்து எங்களை ஃபைனல்ஸ்ல கப்படிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்த அந்த மென்டார் பதவியில இருந்த கௌதம் கம்பீர் போனதுனால அந்த மென்டார் பதவியை உங்களுக்கு கொடுக்கும். எனக்கா அப்படின்னு இன்னைக்கு வந்து Dwayne Bravo, oh I am the mentor, ஏய் I am mentor யார் அப்படின்னு சொல்லி அங்க போய் ஜாலியா அவரு என்ஜாய் பண்ணுகிறாப்ப. இதுதான் காரணம். ஸோ இது வந்துட்டு இந்த பிரான்ச்சைசிக்கு லாயலா அந்த பிரான்ச்சைசிக்கு லாயலா அப்படின்னா லாயல்ட்டியை தாண்டி எனக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, நான் அதை விட அதிகமா போகும்போது நான் ஏன் அதை வேணாம்னு சொல்லணும் அப்படின்றதான். என்னுடைய பாலிசியை தாண்டி நான் ஒன்று போறேன். நான் இப்போ வந்து ஒரு கட்சியில இருக்கிறவங்க ரெண்டு கட்சியை தாவுறது வேற, அது வந்து கொள்கை அடிப்படையில, கோட்பாடு அடிப்படையில, நம்பிக்கை அடிப்படையில எல்லாத்துலயுமே வந்து வித்தியாசமா இருக்கிற ஒரு இடத்துக்கு போகிறது வேற. ஆனா ஸ்போர்ட்ஸ், கிரிக்கெட்டு எல்லாமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சு விளையாடுறோம். ஒரு டீமுக்கு சொல்லித்தரோம், அவன் சூப்பர் விளையாடுப்பான்றோம், இன்னொரு டீம்ல போயிட்டு சூப்பர் விளையாடுப்பான்னு சொல்லித்தரோம், அவ்வளவுதானே. இதுல எந்த ஒரு க கொள்கை கோட்பாடுகள்லாம் ஒண்ணும் கிடையாது. லாயல்ட்டின்னு பார்க்கும்போது எனக்கு லாயல்ட்டியை விட எது இன்னொன்று முக்கியம் அப்படின்னா, எனக்கு நான் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஹை பொசிஷன்ல எனக்கு ஒரு கம்பெனிக்காரன் கூப்பிடுறான், நான் வந்து வாப்பா இங்க வந்து நீ ஏன் அங்க வந்து மேனேஜரா இருக்கிற, இங்க வா நான் உனக்கு விபி வைஸ் பிரசிடென்ட் போஸ்டே கொடுக்குறேன் போது வைஸ் பிரசிடென்ட்டா ஐயா என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு ஐடி கம்பெனில மூவ் ஆக மாட்டாங்களா?
அந்த மாதிரி தாங்க. ஸோ ஒரு பொசிஷன் வந்து ஹையரா கிடைக்கும் போது அவர் அங்கிருந்து தூக்கி அடிச்சு போயினே இருக்கிறாப்ல. இதுதான் வந்து நம்மளுடைய Dwayne Bravo பண்ணிருக்காரு. பட் இந்த பவுலிங் கோச் இடத்துக்கு CSK வேற யாரை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத விட இவங்க கட்டி அமைச்சு வச்சிருக்கிற ஒரு ஒரு கோட்டை இருக்குல்ல, அதாவது அந்த கோட்டையில லைட்டா போட்டு பாக்குறாங்க ஒரு ஓட்டை அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஏன்னா ஸ்டீஃபன் பிளமிங், Dwayne Bravo, அப்புறம் வந்து இவங்க வந்து மைக் ஹசி, இப்படிலாம் இவங்க கூடயே விளையாடி இவங்க கூடயே ஆரம்பத்துல இருந்தவங்களை அப்படியே கோச்சா மென்டாரா வச்சுக்கணும்னு நினைச்ச அந்த ஒரு விஷயத்துல ஒரு கிராக் இங்க ஏற்படுது. ஷேன் வாட்சனை வச்சுக்கணும்னு நினைச்சாங்க, தக்க வச்சுக்க முடியல. இன்னைக்கு Dwayne Bravo போறாரு, சீக்கிரத்துல மைக் ஹசியை வேற வேணா ஒருத்தர் தூக்கிட்டு போயிடுவானா, ஸ்டீஃபன் பிளெமிங்கே ஒரு காலத்துல கிளம்பிடுவாரா, எப்படி நம்ம எப்படி வேணா இதை யோசிக்கலாம். ஸோ அதனால என்ன நடக்க போகுது, CSK உடைய இந்த ஒரு பேஸ்மெண்ட்ல ஒருத்தன் கையை வச்சிருக்கிறான் அப்படிங்கும் போது இதுல இவங்க யாரை வைக்க போறாங்க? ஸ்டீஃபன் பிளெமிங், தோனி இருக்கிற எனக்கு பிரச்சனை இல்லப்பா, அது மைக் ஹசியோ Dwayne Bravo அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா அங்க கூட ஒரு நாள் கை வச்சானுங்கன்னா